அடுத்தது மத்தியில் உள்ள டாக்டர் ஜாகிர் நாயக் என்னோட பேரு ஜெரி நான் பத்திரிகை துறையின் ஆராய்ச்சி மாணவன் உஸ்மானிய பல்கலைக்கழகத்தில் இருக்கேன் நானும் என்னோட நண்பர்களும் உங்களுக்கு என்னுடைய கேள்விகளில் ஒன்று எப்பொழுதும் அறிந்து கொள்கிறேன் அதாவது ஹதீஸ் இன்றி குரான் முழுமை பெறாது என்பதை நீங்கள் இப்பொழுது மற்ற கிரதங்களை பற்றி சொல்லும் பொழுது பைபிளை பற்றி குறிப்பிட்டீர்கள் பைபிள் சொல்கிறது ஒருவர் இயேசு கிறிஸ்துவை மறுக்கிறாரோ அவர் கிறிஸ்துவுக்கு எதிரான ஆவியாவார் அதுதான் முன்னறிவிப்பாகும் மேலும் நான் அறிகிறேன் அதாவது ஹதீஸ் கூறுகிறது முகமது முரட்டுத்தனமான ஆத்ம உணர்வு கொண்டவர் என்பதாக இதன் மூலம் எதை நான் தீர்மானிப்பது சகோதரர் கேட்ட கேள்வியில் சில கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார் ஹதீதுகள் இல்லாமல் திருக்குரான் முழுமை அடையாது என்று அவருக்கு தெரியும் என்று அவர் சொன்னார் நான் மற்ற புனித நூல்களைப் பற்றி குறிப்பிட்டதை குறிப்பாக பைபிளை பற்றி சொன்னதையும் இங்கு குறிப்பிட்டு சொன்னார் பைபிள் சொல்கிறது இயேசு கிறிஸ்துவை நம்பாதவர்கள் நரகத்திற்கு செல்வார்கள் என்று சொல்கிறது என்றெல்லாம் சொன்னார் இது குறித்து எனது பதிலை கேட்டார் முதலாவது ஹதீதுகள் இல்லாமல் குரான் முழுமை அடைவதில்லை என்பது உண்மை அல்ல திருக்குரான் அதுவாகவே முழுமை பெற்றுள்ளது ஆனால் கொள்வதற்காக நீங்கள் குரானின் விளக்கத்தை விரிவுரையை பார்க்க வேண்டியிருக்கிறது திருக்குறானின் விளக்கங்களுக்கு வழிகாட்டி இறை தூதர் முகமது நபி அவர்களின் அதிகாரப்பூர்வமான சொற்கள் ஆகும் திருக்குறான் அதுவாகவே முழுமையான ஒரு புனித நூல் அலமது இல்லா முழுமையானது அது பற்றிய விளக்கங்களை பெற நீங்கள் விரும்பினால் முகமது நபி அவர்களின் சொற்களை அவரது அதிகாரப்பூர்வமான சொற்களை பார்க்க வேண்டும் அதை நாங்கள் சகிஹான ஹதீத் என்கிறோம் இப்போது நான் வேறு சில மத கிரந்தங்களில் இருந்து குறிப்பிட்டு சொன்னதனால் அவை எல்லாம் கடவுளின் வார்த்தைகள் என்று நான் ஒப்புக்கொண்டதாக நீங்கள் நினைக்க வேண்டாம் என்னை தவறாக புரிந்து கொள்ளாதீர்கள் நான் திருக்குறானின் வழிமுறைகளை பயன்படுத்திக் கொண்டேன் அல்லாஹ் சொல்கிறான் திருக்குறானில் சூரா அத்தியாயம் மூன்று வசனம் அறுபத்தி நான்கில் நமக்கும் உங்களுக்கும் இடையே உள்ள பொதுவான விஷயத்தின் பக்கம் வாருங்கள் பொதுவான நிலைக்கு வந்துள்ளோம் மேலும் அல்லா சொல்கிறான் திருக்குறான் அர்ராத் அத்தியாயம் பதிமூன்று முப்பத்தி எட்டில் வலி குள்ளி ஹாத் ஒவ்வொரு காலகட்டத்திலும் இறை தூதர்களை அனுப்பி வைத்துள்ளோம் அல்லாஹ் பல வெளிப்பாடுகளை இறக்கி வைத்தான் பல வேதங்களை ஆனால் நான்கு மட்டும் தான் குரானில் குறிப்பிடப்பட்டுள்ளது அவை தோரா மற்றும் குரான் உண்டாகட்டும் அவருக்கு வழங்கப்பட்டது அது தாவீது அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் அவருக்கு வழங்கப்பட்டது இன்ஜில் வகி இறைவெளிப்பாடு சாந்தி உண்டாகட்டும் அவருக்கு வழங்கப்பட்டது திருக்குரான் கடைசியும் இறுதியுமான இறைவெளிப்பாடு இது கடைசியும் இறுதியுமான இறை தூதர் முகமது நபி அவர்களுக்கு வழங்கப்பட்டது இப்போது முன்பு வந்த எல்லா வேதங்களும் ஒரு குறிப்பிட்ட சமூக மக்களுக்காக இறங்கியது அவர்கள் குறிப்பிட்ட காலத்திற்கே அவற்றை பின்பற்ற வேண்டியிருந்தமையால் அந்த வேதங்களை இன்றளவும் புனித தன்மையோடு பாதுகாக்கப்பட வேண்டும் என எல்லாம் வல்ல இறைவன் நினைக்கவில்லை ஆனால் திருக்குறான் கடைசியும் இறுதியுமான வெளிப்பாடாக இருப்பதனால் அல்லா சொல்கிறான் திருக்குறானில் நிச்சயமாக நாம் தான் இவ்வேதத்தை இறக்கி வைத்தோம் நாமே அதன் பாதுகாவலனாகவும் இருக்கிறோம் ஆகவே இந்த பூமியில் இறக்கப்பட்ட வேதங்களிலேயே திருக்குரான் ஒன்று மட்டும்தான் அதன் தூய்மை குன்றாமல் இருக்கிறது இதை நான் சொல்லவில்லை மதங்களை ஒப்பீடு செய்யும் ஆய்வு அறிஞர்கள் வில்லியம் மார்க் உட்பட அவர் இஸ்லாத்தை விமர்சிப்பதில் கடுமையானவர் அவர் ஒரு கிறிஸ்துவர் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக அவர் கூறினார் எந்த ஒரு மத கிரந்தமும் எந்த ஒரு மத கிரந்தமும் அது இறங்கியபோது இருந்தவாறு தூய்மையாக இருக்கவில்லை ஆனால் பனிரெண்டு நூற்றாண்டுகளுக்கு இப்போது அது பதினான்கு நூற்றாண்டுகளுக்கு குரான் மட்டுமே அந்நிலையில் உள்ளது கிறிஸ்தவராக இருந்தும் இஸ்லாத்தின் தீவிர விமர்சகராக இருந்தும் குரானின் தூய்மை நிலையை உண்மையாக ஒப்புக்கொள்ள வேண்டியுள்ளது இப்போது எல்லா மத கிரந்தங்களும் பைபிள் உட்பட மாறுபட்டுள்ள நிலையிலேயே உள்ளது நான் பைபிளை கடவுளின் வார்த்தைகள் என்று நம்பவில்லை நாங்கள் முஸ்லிம்கள் வகையை நம்புகிறோம் அது இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் அவருக்கு இஞ்சியில் எனும் வேதம் அருளப்பட்டது ஆனால் சகோதரரே இப்போது நம்மிடையே உள்ள பைபிள் ஒரு கலவையாக உள்ளது இறைவனின் வார்த்தைகளும் அதில் இருக்கலாம் அவை குரானுக்கு ஒத்திருந்தால் அந்த வார்த்தைகளை இறைவனின் சொல் என்று ஏற்பதில் எந்த ஆட்சேபனையும் ஆனால் இறை வார்த்தைகளும் அதில் இருக்கிறது வரலாற்று ஆசிரியர்களின் சொற்களும் இடம்பெற்றுள்ளன சொல்ல வருந்துகிறேன் ஆபாச செய்திகளும் உள்ளன அதை இங்கே என்னால் சொல்ல முடியாது மேலும் நூறு சதவிகிதம் வசனங்கள் முன்னுக்கு பின் முரணாக இருக்கிறது விஞ்ஞான தவறுகள் கணித தவறுகள் அவற்றை இங்கு சொல்ல நேரமில்லை அது விஷயமாக நான் டாக்டர் வில்லியம் கேம்பலோடு வாதிட்டிருக்கிறேன் அவர் இஸ்லாத்திற்கு எதிராக ஒரு புத்தகம் எழுதினார் வரலாறு மற்றும் விஞ்ஞான ஒளியில் குரானும் பைபிளும் என்று திருக்குறான் முப்பது விஞ்ஞான தவறுகளை கொண்டுள்ளது என்று அவர் சுட்டிக்காட்டினார் நான் யூஎஸ்ஏவிற்கு சென்றேன் அவர் பிலடெல்பியாவில் இருக்கிறார் ஏப்ரல் ஒன்றாம் தேதி இரண்டாயிரமாம் ஆண்டு விவாதத்தின் தலைப்பு விஞ்ஞான ஒளியில் பைபிளும் குரானும் அவருடைய எல்லா குற்றச்சாட்டுகளுக்கும் உரிய பதில் தந்தேன் நான் பைபிளின் மீது வைத்த முப்பத்தெட்டு குற்றச்சாட்டுகளுக்கும் அவர் பதில் தரவில்லை அல்லா சொல்கிறான் திருக்குறான் அற்பக்கிரையத்தை பெறுவதற்காக தம் கரங்களாலே நூலை எழுதி வைத்துக்கொண்டு பின்னர் அது வந்தது என்று கூறுகிறார்களே அவர்களுக்கு கேடுதான் எழுதியதற்காகவும் சம்பாத்தியத்திற்காகவும் கேடுதான் எனவே இன்றைய பைபிளில் உங்களுக்கு தெரியுமா பைபிள் என்ற சொல்லே பைபிளில் இல்லை அது கிரேக்க வார்த்தை பிப் வந்தது புத்தகங்களில் இருந்து வந்த புத்தகம் என்று பொருள் பைபிளுக்கு பல ஆசிரியர்கள் உண்டு என்று அறிஞர்கள் சொல்கிறார்கள் அப்படி என்று நான் சொல்லவில்லை கிறிஸ்தவ அறிஞர்கள் சொல்கிறார்கள் ஆகவே இன்றைய பைபிளை கடவுளின் வார்த்தைகள் என்று நான் கருதவில்லை அதேபோல் போல் இந்து மத வேதங்களை கடவுளின் வார்த்தை என்று கருதுகிறீர்களா புத்த மத ஆகமங்களை அவ்வாறு கருதுகிறீர்களா பாரசீக நூல்களை அவ்வாறு கருதுகிறீர்களா என்று கேட்டால் நான் சொல்லும் பதில் அப்படி இருக்கலாம் இல்லாமலும் இருக்கலாம் தூய்மை மிக்க அல்லாஹ் பல வேத நூல்களை அருளி உள்ளான் பல நூல்கள் நான்கை மட்டுமே குறிப்பிட்டுள்ளான் சுஹூஃப் இப்ராஹிம் இப்படி பல நூல்கள் இருக்கின்றன நான் கூறுவது என்னவென்றால் ஒருவேளை இந்து மத வேதங்கள் இறைவனின் சொற்களாக இருக்கலாம் புத்த மத ஆகமங்கள் இறைவனின் சொற்களாக இருக்கலாம் பாரசீக நூல்கள் கூட இறைவனின் சொற்களாக இருக்கலாம் ஆயினும் அப்படி இருப்பினும் குறிப்பிட்ட மக்களுக்காக குறிப்பிட்ட காலகட்டத்திற்காக அருளப்பட்டது இப்போது நாம் கடைசியும் இறுதியுமான இறைவழிப்பாடான குரானை பின்பற்ற வேண்டும் எந்த மனிதனும் அவர் இந்தியாவில் வாழ்ந்தாலும் சரி அமெரிக்காவில் வாழ்ந்தாலும் கனடாவில் வாழ்ந்தாலும் சிங்கப்பூரில் சவுதி அரேபியாவில் வாழ்ந்தாலும் உலகில் வாழும் எல்லா மனிதர்களும் இறுதி இறை வெளிப்பாடான திரு குரானையே பின்பற்ற வேண்டும் இறுதி இறை தூதரான முகமது நபி அவர்களையே பின்பற்ற வேண்டும் இந்து மத வேதங்கள் இறைவனின் வார்த்தைகள் என்று நான் கூறவில்லை அப்படி இருந்தாலும் அந்த காலகட்டத்திற்காக அந்த மக்களுக்காக அருளப்பட்டது வேதங்கள் மாற்றப்பட்டுள்ளது என்று இந்து அறிஞர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள் என்று புத்தமத அறிஞர்கள் ஏற்கிறார்கள் எல்லா மதத்தைச் சேர்ந்த எல்லா அறிஞர்களும் இஸ்லாத்தை தவிர தங்கள் புனித நூல்கள் காலத்திற்கேற்றார் போல் மாறிவிட்டது என்று ஒப்புக்கொள்கிறார்கள் ஒரு விவாதத்திற்காக நான் அவற்றை கடவுளின் வார்த்தை என்று ஏற்றுக்கொண்டாலும் அந்த மதத்தை பின்பற்றுபவர்கள் அதை கடவுளின் வார்த்தை என்று நம்பினால் அதில் இருக்கும் ஒவ்வொரு சொல்லையும் அவர்கள் பின்பற்ற வேண்டும் பௌத்தர்கள் அவர்களது ஆகமங்களை கடவுளின் வார்த்தை என்று நம்புகிறார்கள் இந்துக்கள் புனித வேதங்களை நம்புகிறார்கள் கிறிஸ்தவர்கள் பைபிளை கடவுளின் வார்த்தை என்று நம்புகிறார்கள் இந்த அனைத்து நூல்களுமே நீங்கள் இறுதி இறை தூதர் முகமது நபி அவர்கள் அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் அவரது போதனைகளை பின்பற்ற வேண்டும் என்று சொல்கின்றனர் நீங்கள் அவற்றை கடவுளின் வார்த்தை என்று நம்புவதனால் நான் இருக்கலாம் இல்லாமலும் இருக்கலாம் என்கிறேன் நீங்கள் கடவுளின் வார்த்தை என்று நம்புவதால் உங்கள் மத வேதங்களை பின்பற்ற வேண்டும் நீங்கள் இறுதி இறை தூதரை பின்பற்ற வேண்டும் நான் ஏற்கனவே கூறினேன் பைபிளில் யோவான் எழுதிய சுவிசேஷம் அதிகாரம் பதினாறு வசனங்கள் பனிரெண்டிலிருந்து பதினான்கு இயேசு அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் சொல்கிறார் அநேக காரியங்களை உங்களுக்கு சொல்ல வேண்டியுள்ளது அவற்றை இப்போது தாங்க மாட்டீர்கள் ஆவியாக அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார் அவர் சுயமாய் பேசாமல் அவர் கேள்விப்பட்டவைகள் யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார் அவர் என்னை மகிமைப்படுத்துவார் யார் இந்த மனிதர் முகமது நபி அவர்கள் தான் முகமது நபி அவர்களை தவிர வேறு எந்த ஆன்மீகவாதியாவது ஏசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் அவரை மகிமைப்படுத்தி உள்ளாரா நீங்கள் சரியாக சொன்னீர்கள் கிறிஸ்துவை நம்பாத யாரும் நரகத்திற்கு செல்வார்கள் என்று நீங்கள் சரியாக சொன்னீர்கள் நான் அதை ஏற்கிறேன் ஒப்புக்கொள்கிறேன் சாந்தி உண்டாகட்டும் அவரை நம்பாத ஒரு அல்ல மேலும் நாம் அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் என்று சொல்ல வேண்டும் நீங்கள் இயேசு என்பீர்கள் நான் சொல்ல மாட்டேன் அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் என்று நான் சொல்ல வேண்டும் நான் மார்க்கத்தை தெரிந்தவனாக இருந்து அவர் மீது சாந்தி உண்டாகட்டும் என்று நான் சொல்லவில்லை என்றால் என்னை துரத்தி விடுவார்கள் ஒரு பாமரன் அப்படி சொல்லாமல் இருக்கலாம் ஆனால் நான் அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் என்று சொல்ல வேண்டும் இயேசு அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் அவரை நம்பவில்லை என்றால் ஒரு முஸ்லிம் முஸ்லீமாக இருக்க முடியாது அவர் அல்லா சுபானும் இன்றி அதிசயமாக அநேகர் நம்புவதில்லை அவர் மறுத்தோரை இறைவனின் அனுமதியோடு உயிர்ப்பித்தார் என்று நாங்கள் நம்புகிறோம் இறைவன் அனுமதியோடு குஷ்டரோகிகளுக்கும் குருடர்களுக்கும் சுகம் அளித்தார் என்று நம்புகிறோம் இதில் நாம் இருவரும் ஒத்து போகிறோம் ஆனால் நீங்கள் கூறுவதின் அர்த்தம் எனக்கு நன்றாக தெரியும் இயேசு கிறிஸ்துவை நம்புங்கள் என்று நீங்கள் கூறும்போது என்ன சொல்கிறீர்கள் அவரை இறைவன் என்று நம்புங்கள் என்கிறீர்கள் இல்லையா மைக்கின் முன்னால் வந்து சொல்லுங்கள் இயேசு கிறிஸ்துவை நம்புங்கள் என்றால் இறை தூதர் என்று நம்ப வேண்டுமா நான் இந்த அறிவிப்பை மட்டும் நம்புகிறேன் நானே வழியும் சத்தியமும் இருக்கிறேன் அப்படி என்றால் என்ன அதன் கருத்து அவர் ஒரு கடவுளின் அவதாரம் சகோதரர் இன்னொரு கேள்வியை முன்வைத்துள்ளார் அதே அதிகாரம் யோவான் அதிகாரத்தில் குறிப்பை நானே தருகிறேன் நானே தருகிறேன் இருங்கள் அந்த குறிப்பு எங்கு வருகிறது யோவான் அதிகாரம் பதினான்கில் நீங்களே காணலாம் எந்த வசனம் என்னிடம் கையில் பைபிள் உள்ளது சொல்கிறேன் யோவான் அதிகாரம் பதினான்கு வசனம் பதினாறு விளக்கம் கூறும் பதினாறு அல்ல அது ஆறாவது வசனம் பதினாறு அல்ல வருந்துகிறேன் மிஸ்டர் நாயக் நீங்கள் எனக்கு பைபிளை கற்றுத் தர வேண்டாம் கேட்டதற்கு மட்டும் பதில் சொல்லுங்கள் எங்களது வெப்சைட்டில் நாங்கள் உங்களுக்கு பதில் தந்திருக்கிறோம் அது சரி சகோதரரே நீங்கள் சரியாக குறிப்பிடவில்லை நீங்கள் பைபிளை பையில் வைத்திருக்கிறீர்கள் சரியா உங்கள் பைபிளை பையிலிருந்து எடுங்கள் நீங்கள் சொல்வது யோவான் சுவிசேஷம் அதிகாரம் பதினான்கு வசனம் ஆறு பதினாறு அல்ல நீங்கள் கூறினீர்கள் இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் அவர் தன்னைத்தானே கடவுள் என்று சொல்லிக்கொண்டார் என்று சொல்கிறீர்கள் உங்கள் கேள்விக்கு வருகிறேன் அதற்கு முன் நான் ஒன்று கூற விரும்புகிறேன் நான் பைபிளை படித்திருக்கிறேன் அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் நான் தான் கடவுள் என்னை வணங்குங்கள் என்று சொல்கிறபடி மொத்த பைபிளிலும் சந்தேகத்திற்கு இடமளிக்காத ஒரு வசனம் கூட கிடையாது எந்த ஒரு கிறிஸ்தவராவது சந்தேகத்திற்கு இடமளிக்காத ஒரு வசனத்தையாவது எனக்கு காட்டினால் ஒரே ஒரு திட்டவட்டமான தெளிவான வசனத்தை காட்டினால் ஏசு கிறிஸ்துவுக்கு அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் நான் தான் கடவுள் என்னை வணங்குங்கள் என்று ஒரு வசனத்தை காட்டினால் கூட நான் இன்றே கிறிஸ்தவனாக மாறிவிடுகிறேன் நான் இதை எனது சக இஸ்லாமிய சகோதரர்கள் சார்பாக பேசவில்லை என் தலையை கத்தி மீது வைக்கிறேன் மதங்களை ஒப்பு நோக்கும் ஒரு மாணவன் நான் நீங்கள் பைபிளை படித்துள்ளீர்கள் நானும் படித்திருக்கிறேன் எனக்கு பைபிளை சொல்லித்தர தேவையில்லை என்று நீங்கள் சொன்னீர்கள் ஏசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் சத்தியத்தை தேடுங்கள் அது உங்களை விடுவிக்கும் என்றார் இன்ஷா அல்லா இன்று உங்களுக்கு சத்தியத்தை காட்டுகிறேன் இன்ஷா அல்லா அது உங்களை விடுவிக்கட்டும் நான் ஏற்கனவே கூறினேன் மொத்த பைபிளிலும் ஏசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் நானே கடவுள் என்னை வணங்குங்கள் என்று சொல்கிறபடி ஒரு சந்தேகத்திற்கு இடமளிக்காத வசனம் கூட மொத்த பைபிளிலும் இல்லை நீங்கள் பைபிளை சரியாக படித்தால் ஏசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் சொல்கிறார் யோவான் சுவிசேஷம் அதிகாரம் பதினான்கு வசனம் இருபத்தி எட்டில் என் பிதா என்னிலும் பெரியவராக இருக்கிறார் யோவான் சுவிசேஷம் அதிகாரம் பத்து வசனம் இருபத்தி ஒன்பது என் பிதா எல்லோரிலும் பெரியவராயிருக்கிறார் மத்தையை சுவிசேஷம் அதிகாரம் பனிரெண்டு வசனம் இருபத்தி எட்டில் நான் தேவனுடைய ஆவியினாலேயே பிசாசுகளை துரத்துகிறேன் லூகா சுவிசேஷம் அதிகாரம் பதினொன்று இருபதில் தேவனுடைய விரலினாலே பிசாசுகளை துரத்துகிறேன் யோவான் சுவிசேஷம் அதிகாரம் ஐந்து வசனம் முப்பதில் நான் என் சுயமாய் ஒன்றும் செய்கிறதில்லை நான் கேட்கிறபடியே நியாயம் தீர்க்கிறேன் எனக்கு சித்தமானதை நான் தேடாமல் என்னை அனுப்பின பிதாவுக்கு சித்தமானதையே நான் தேடுகிறேன் தனது சித்தத்தை தேடாமல் தேவனுடைய சித்தத்தை தேடினால் அவர் ஒரு முஸ்லீம் ஏசு அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் அவர் ஒரு முஸ்லிம் அவர் இறைத்தன்மையை உரிமை கொண்டாடவில்லை மேலும் அப்போஸ்தலர் சிலர் நடவடிக்கைகள் அதிகாரம் இரண்டு

இயேசு அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் அவரது வாயால் நானே கடவுள் என்னை வணங்குகள் என்று சொல்கிறபடி மொத்த பைபிளிலும் ஒரு சந்தேகத்திற்கு இடமளிக்காத வசனம் கூட இல்லை உங்கள் கருத்தை வலியுறுத்த ஒரு வசனத்தை கூறினீர்கள் யோவான் சுவிசேஷம் அதிகாரம் பதினான்கு வசனம் ஆறை கூறினீர்கள் அதில் இயேசு அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் அவரை கூறுகிறார் நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான் என்று சொல்கிறார் இந்த குறிப்பு தவறாக புரிந்து கொண்டதன் விளைவாகும் குறை கூறும் நோக்கத்தோடு குரானில் இருந்தும் கூட சிலர் வசனங்களை எடுத்து தவறாக கூறுவார்கள் அதேபோல் கிறிஸ்தவ மிஷினரிகளும் பைபிளை சம்பந்தமில்லாமல் குறிப்பிடுகிறார்கள் நான் உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்ல விரும்புகிறேன் நீங்கள் பைபிளை திறவுங்கள் என் மீது சந்தேகம் இருந்தால் சரியான அர்த்தத்தை புரிந்துகொள்ள வசனம் ஒன்றிற்கு செல்லுங்கள் யோவான் சுவிசேஷம் அதிகாரம் பதினான்கு வசனம் ஒன்று சொல்கிறது ஏன் நீங்கள் கலங்குகிறீர்கள் இயேசு சாந்தி உண்டாட்டும் சொல்கிறார் தேவனிடத்தில் விசுவாசமாக இருந்தால் என்னிடத்திலும் விசுவாசமாக இருங்கள் என் பிதாவின் வீட்டில் பல இருப்பிடங்கள் உண்டு நான் அங்கு போய் உங்களுக்காக ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ணுவேன் நான் போகிற இடத்தையும் வழியையும் அறிந்திருக்கிறீர்கள் அதற்கு தோமா நீங்கள் போகிற இடத்தை அறியோமே வழியை எப்படி அறிவோம் என்று கேட்க இடத்தை அறிய மாட்டீரா இல்லை என்றார் நீங்கள் போகின்ற இடத்தை சொல்லிவிட்டு செல்லுங்கள் என்று தோமா கேட்டதும் அதற்கு இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் பதிலளித்தார் நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன் என்று தோமா அவரிடம் இறைவனிடம் செல்லும் வழியை சொல்லுங்கள் என்று கேட்டதும் அதற்கு இயேசு கிறிஸ்து நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவிடத்தில் வரமாட்டான் என்றார் நாங்கள் அதை ஒப்புக்கொள்கிறோம் அந்தந்த அந்தந்த தான் வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருந்தார் அந்த வழிகாட்டுதல் இன்றி இறைவனை அடைய முடியாது இயேசுவின் காலத்தில் நான் பைபிள் கூறுவதை ஏற்றுக்கொள்கிறேன் அவர் மீது சாந்தி உண்டாகட்டும் அவர் தான் வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருந்தார் அவரின் போதனைகளை பின்பற்றாமல் யாரும் எல்லாம் வல்ல இறைவனை அடைய முடியாது மோசேவின் காலத்தில் மோசே தான் வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருந்தார் மோச

இந்த காலகட்டத்தில் முகமது நபி அவர்கள் அவர் மீது சாந்தி உண்டாகட்டும் அவரே வழியும் சத்தியமும் ஜீவனும் ஆவா முகமது நபி அவர்கள் அவர் மீது சாந்தி உண்டாகட்டும் அவரது போதனைகளை பின்பற்றாமல் எவரும் இறைவனை அடைய முடியாது முகமது நபி அவர்கள் அவர் மீது சாந்தி உண்டாகட்டும் கடைசியும் இறுதியுமான இறைத்தூதராக இருப்பதனால் இன்றைய காலகட்டத்தில் ஒருவர் எங்கு வசித்தாலும் சரி அமெரிக்கா கனடா யூகே இந்தியா சவுதி அரேபியா எங்கு வாழ்ந்தாலும் சரி இன்று எல்லா மனிதர்களுக்கும் முகமது நபி அவர்கள் அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் அவர்தான் சத்தியமும் முகமது நபி அவர்கள் அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் அவரது போதனைகளை பின்பற்றாமல் எவரும் இறைவனை அடைய முடியாது இதைத்தான் எல்லா முக்கியமான வேத நூல்களும் பைபிள் உட்பட கூறுகின்றன உண்மையை உணர்ந்து தெளிவடைந்து இருப்பீர்கள் என்று எதிர்பார்க்கிறேன் ஆகவே இன்ஷா அல்லா சத்தியத்தின் பக்கம் பாருங்கள் சத்தியம் உங்களை விடுவிக்கும்